நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, இதோ உமது நாமத்தினால் நீர் என்னை உம் பிள்ளையாக தேர்ந்தெடுத்ததை சாட்சி சொல்ல வந்திருக்கிறேன். என் பேர் மேரி மோனிகா சித்ரா. நான் அடிப்படையில் ஒரு பிராமண கிறிஸ்தவ குடும்பத்தில் வந்திருக்கேன். எனது முன்னோர்கள், அதாவது என் தாத்தாவோட அப்பா, தாத்தாவோட தாத்தா பேர், அப்பா பேர் ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரி ஐயங்கார், அவர் வக்கீல். என் தாத்தா பேர் பத்மநாப ஐயங்கார். எங்களுக்கு பூர்வீகம் சென்னை. அப்போ தாத்தா படிச்சுட்டு இருக்கும்போது அந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஃபாதர்ஸ் ஸ்கூலில் படித்ததுனால அவங்களுடைய அன்பு, இரக்கம், உதவும் பண்பு எல்லாம் கிறிஸ்துவ பற்றியெல்லாம் அவங்க சொல்லும்போது அவருக்கு ரொம்ப விருப்பப்பட்டு தானே தன்னுடைய சொந்த முயற்சியில் அவரை அவரே விருப்பப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். அப்போ அதனால் நாங்கள் ரோமன் கேத்தலிக்காக மாறினோம். அதே மாதிரி தாத்தா கூட பிறந்தவங்க நாலு சகோதரர்கள், மூணு சகோதரி. அதில் ரெண்டு பேர் ச ஃபாதர்ஸாக ஆகி சயின்டிஸ்டாக இருக்காங்க. அதே மாதிரி என் தாயார் வழியிலும் மராத்தி பிராமின். எனது அம்மாவோட அப்பா இறந்ததுனால என் பாட்டி என்னோட ரெண்டு பெண் குழந்தைகளை அழைச்சிட்டு ஹோலி கிராஸில் தங்கி சைல்ட் ஜீசஸில் நர்ஸாக வேலை பார்த்தாங்க. எனது பெரிய தாத்தா ஃபாதர் ஆனதுனால மாஸ் வைக்க ஹோலி கிராஸ் போகிறப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்துருக்காங்க. அவங்களுடைய பொறுமையான குணம் பிடிச்சதுனால எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என் கூட பிறந்தவங்க ரெண்டு இளைய சகோதரிகள். சின்ன வயசுலேயே தாயை இழந்துட்டேன். பிறகு ஒரு வழியாக படித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் மரியதாசை சந்திச்சது, லவ் மேரேஜ் பண்ணோம். கொஞ்ச காலம் எல்லாம் நல்லபடியாக இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என் வீட்டுக்காரோட நடவடிக்கையில் மாற்றம் இருந்தது. தினந்தோறும் எங்களோட எங்களுக்குள்ள சண்டை, பிரச்சனை. இவ்வளோக்கும் வருஷா வருஷம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் வேளாங்கண்ணிக்கு நடந்து போயிருக்காரு. நாங்களும் போவோம். போகும்போது நன்றாக போவோம். ஆனால் வரும்போது சண்டையோடு தான் வருவோம். எந்த முன்னேற்றம் இல்லாமல் இருந்தது. ஒரு கட்டத்தில் பிரச்சனை அதிகமாகும்போது அவரை விட்டு பிரிஞ்சு பதிமூணு வருஷம் நான் மகனோட போயிட்டேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் மாமியார் இறந்ததுக்காக வந்தபோது தான் என் கணவரை பார்த்தேன். அப்போ சொந்தக்காரங்களாம் சேர்ந்து எங்களை மீண்டும் சேர்ந்து வாழ சொன்னாங்க. ஆனால் எனக்கு பயம், மறுபடியும் போராட என்னால் முடியாது. அதனால் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்தப்போ ஒரு நாள் ரொம்ப அழுது ஜெபிச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி நான் ரொம்ப கவலையாக இருந்தால் பைபிள் எடுத்து ரீட் பண்ணுவேன். அப்போது அதே மாதிரி அன்று நான் பைபிளை திறந்தது எனக்கு வந்த வாசகம் ஆதியாகமம் பதினஞ்சில் ஒன்று, பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்ற வாசகத்தை படித்தேன். அதனால் அவ்வளோதான். உடனேமே நான் அவரை அவர் வந்து என்னை சொன்ன மாதிரி இருந்ததுனால அவர் மேலே என்னுடைய பாரத்தை வச்சுட்டு நான் என் கணவரோடு இப்போ வந்து சேர்ந்திருக்கேன். இப்போ என் கணவரும் தன் குற்றங்களை உணர்ந்து ஆண்டவரால் தொடப்பட்டு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற ஒரு பாஸ்டராக மாறி இருக்கிறாரு. நானும் அவரால் ஞானஸ்தானம் பெற்று இப்போ ரெண்டு பேரும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறோம்.
இது எல்லாம் நம்ம ஆண்டவரால் தானே முடிந்தது. சோர்ந்து போகிற சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். இது போல் எத்தனையோ குடும்பங்க ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சிக்காம மன வருஷத்தில் இருக்கு மன வருத்தத்தில் இருக்கலாம். அவங்க அனைவரும் மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் நாங்கள் பெற்ற இந்த சந்தோஷம், சமாதான, நிம்மதியை நீங்களும் பெறுவீங்க. எங்கள் அன்பு தகப்பனே, அடுத்த நொடியை பற்றிய நிச்சயமற்ற உலக வாழ்வில் நமக்கு இப்போதிருக்கும் எந்த நன்மையும் தானாய் வரவில்லை. ஒவ்வொன்றும் தேவனால் வந்தது என்ற உணர்வுடன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எப்படியெல்லாமோ போய்கொண்டிருந்த எங்களது வாழ்க்கையை நீ தொட்டு தூக்கி எடுத்து செம்மைப்படுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கைவிட்டது போன்ற நேரங்கள் உண்டு, திகைத்து நின்ற நேரங்கள் உண்டு, மனமுடைந்து கதறி தவித்த நேரங்கள் உண்டு. என் அன்பு தெய்வமே, அத்தனையையும் நீர் கடந்துவிடச் செய்தீர், தேற்றினீர், பலப்படுத்தினீர், சீர்படுத்தினீர். தாயாய், தகப்பனாய், ஆசிரியராய், வைத்தியராய், நண்பனாய், வழிகாட்டியாய், துணையாய் எல்லாமாகவும் நீர் இருந்திருக்கிறீர். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.